காலை வணக்கம் மக்களே. இந்த வீடியோ எதுக்காக பதிவு பண்ணுறேன்னு சொன்னால், அதாவது கேப்பா பேச்சை கேட்டு வீண் போகக்கூடாது, சரிங்களா? அதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணேன். அவங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க அப்படின்ட்டு அடுத்தவங்க பேச்சை கேட்குறது. அடுத்தவங்க பேச்சை கேட்டால் என்னாகும்? அவன் ஒன்றுங்கிறத நல்லவங்களாக இருந்தால் ஒன்றுங்கிறது ரெண்டாக இருந்தால் கூட அதை ஒன்றா மாற்றி, இல்லைப்பா அது அப்படி இல்லை, விட்டு கொடுத்துப்போ, அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, அதில் என்ன இருக்குது அப்படி இப்படின்னு நல்லது சொல்லி திருத்துவாங்க. புரியுதுங்களா? நல்லவங்க ஒரு சிலர். இதே நம்ம வாழ்க்கை வீணாக போச்சு, நாமளே குடும்பம் கெட்டு கிடக்குறோம், நம்ம குடும்பத்துக்கே பத்தலை எதுவுமே, அப்போ இவளை வாழ விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீ இதை சொல்லு அதை சொல்லு அதை கேளு இதை கேளு, நீ போகாத வராத, நீ இப்படி சொல்லு அப்படி சொல்லு, குடும்பத்தில் மாமியார் இருந்தால் இப்படி பேசு, மாமனார் இருந்தால் இப்படி பேசு, புருஷங்கிட்ட இப்படி பேசு, நாத்தனார் குழந்தையாக இருந்தால் இப்படி பேசு அப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்துருவாங்க. அப்படி சொல்லி கொடுத்தா அந்த கேப்பா பேச்சை கேட்டால் கேட்குறவங்களுடைய மனநிலை கெட்டு போய் நல்ல உறுதியான ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, தெளிவானவங்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நமக்கு தெரியும், அவங்கள நேரில் பார்த்துருக்கோம், நேரில் பேசியிருக்கோம், அவங்களோட நேரில் பழகியிருக்கோம், அவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க, கெட்டது சொன்னாங்களா நல்லது சொன்னாங்களா, அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போது அந்த லேடி என்ன நினைக்கணும்னா, ஓ நம்ம பண்ணுனதான் தப்பு, அவங்க கரெக்டாக தான் நம்ம பண்ணியிருக்காங்க, வழி நடத்தியிருக்காங்க, நாம் தவறாக எடுத்துட்டோம். ஆறு அறிவு இருக்குது நம்மளுக்கு, புரிஞ்சிக்கக்கூடிய ஆறு அறிவு இருக்குது. அந்த ஆறு அறிவு தெளிவாக புரியல அப்படின்னா சிரமங்களுக்கு பல இன்னல்களுக்கு ஆளாகணும். கேப்பா பேச்சை கேட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போய் மூலையில் தான் கிடக்கணும், சரிங்களா? நீங்கள் சொல்கிற நபர் வந்து அவங்க மேலே வந்துடுவாங்க, நல்லா ஸ்டடி ஆயிடுவாங்க, உன்னை தட்டி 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 கீழே குறைச்சிருவாங்க, உன் மனநிலை கெடுத்துருவாங்க. நீ நல்லா நிம்மதியாக வேலை பார்க்க முடியாது, நீ நல்லா சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. அத்தனைக்கும் ஆப்போசிட் பார்ட்டி. எதாக இருந்தாலும் உனக்குள்ளே ஒருத்தர் இருக்கான், இதயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மனசாட்சி கேளு. நான் யார், நான் எப்பேற்பட்டவன், எனக்கு நீ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எனக்கு என்ன பண்ணியிருக்காங்க, என்ன நல்லது சொல்லியிருக்காங்களா கெட்டது சொல்லியிருக்காங்களா, நல்லது பண்ணியிருக்காங்களா கெட்டது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு யோசித்து நல்ல முடிவு எடுக்கணும். அடுத்தவங்க பேச்சை கேட்டிங்கன்னா குப்பைமேட்டில் தான் கிடக்கணும். தயவு செய்து அந்த குப்பைமேட்டுக்கு போகாமல் நல்லதை யோசி. ஆறு அறிவு இருக்கா இல்லையா? ஆறு அறிவு இருக்குல்ல, நல்லா யோசி, யோசித்து நல்ல முடிவெடு. அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு தூண்டி விடுவாங்க. கெட்டு போகிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் பண்ணுவாங்க. அதை கேட்காதீங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டிங்கன்னா வீணாக போயிடுவோம். அதனால் தயவு பண்ணி சொல்கிறேன், பழமொழியாக சொல்லுவாங்க, கேப்பா பேச்சை கேட்டு நாட்டாம்புறத்தில் போனான்னு, சரிங்களா? கேப்பா பேச்சை கேட்டால் நாட்டாம்புறம்னா என்னமோ ஒரு ஆகாவளி ஒரு இடம், அந்த இடத்துல தான் பின்னாடி போகணுமா அவனுக்கு பின்னாடி. அது மாதிரி தவறு பண்ணாதீங்க. அம்மா அப்பா பேரை காப்பாற்றுங்க, பெற்றவங்க பேரை காப்பாற்றுங்க, மாமியார் மாமனார் பேரை காப்பாற்றுங்க, புருஷன் பேரை காப்பாற்றுங்க, சரியா? முதல்ல நீ எதுக்கு வாழ்கிற?
எதுக்கு வாழ்கிற நீ? எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறீங்க, காதலிக்கிறீங்க, விட்டுட்டு ஓடுறீங்க, இல்லை எதுக்கு பண்ணுறீங்க? உன் வாழ்க்கைக்கு ஒரு துணை வேணும், நம்ம கடைசி வரைக்கும் இப்படி இருக்கணுங்கிற ஒரு ஆள் மனசில் ஒரு திட்டமிடுதல் வேணும். சரியா? அதுவே இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு வாழணும்? எதுக்கு வாழணும்? எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? எதுக்கு கச்சேரியெல்லாம்? எதுக்கு பெற்றவங்களை சிரமப்படுத்தணும்? அவங்கெல்லாம் ஊர் அழைச்சி செலவு பண்ணி 10 பேருக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பையனுக்கு கல்யாணம் சொல்லி ஊர் அழைச்சி எல்லாம் பண்ணி ஏமாந்து போய் நிற்கிறதா? நீங்களாம் அவ்வளோ உஷாரா? உஷார் கிடையாது, நீ ஏமாறுற. இந்த வீடியோவை நீ பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீ திருந்தி ஆகணும். சரியா? நீ உஷாராரு, யார் பேச்சையும் கேட்காத. உன் மனசாட்சி மட்டும் பார். உன் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் நீ யாரு, நான் மற்றவங்க யாருன்னு, உனக்கு சொல்லித்தரவங்க யாருன்னு. சரியா? இப்போ இருக்கிற கிடைக்கிற சந்தோஷமெல்லாம் உனக்கு சந்தோஷம் நிலையானதில்லை. புருஷன், பொண்டாட்டி, குழந்தைங்க, மாமியார், மாமனார், பெற்றவங்க, அம்மா அப்பா, அவங்களாண்டி அவங்கள்ட்ட அவங்க சொல்கிறது வந்து நல்லது மட்டும்தான் சொல்லுவாங்க. நிச்சயமாக எந்த பிள்ளையும் வீணாக போகிறக்கு எந்த தாய் தகப்பனும் சொல்ல மாட்டாங்க. பொய் பேசிட்டு அலையிறது, பொய் பேசுனீங்கன்னா கஞ்சி கிடைக்காம போயிடும், பார்த்துக்குங்க. நிம்மதியாக நல்லா வாழணும்னு நினச்சிங்கன்னா நல்ல முடிவெடுத்து நல்லபடியாக இருக்க பார்த்துக்குங்க எல்லாருமே. அடுத்தவங்க மனசை காயப்படுத்துனீங்கன்னா ஒவ்வொரு சொட்டு கண்ணீர் விடுறோம் பார்த்தியா? நீங்கள் நல்லா இருக்கிறாங்க, அவங்க சுற்றுறாங்க, போகிறாங்க, வர்றாங்கன்னு அடுத்தவங்கள பார்த்து சொல்லக்கூடாது. வீடியோவுக்காக எது வேணாலும் நாங்கள் பண்ணுவோம். சரியா? அதை வச்சுக்கிட்டு குடும்பத்தை கொண்டாந்து வீடியோக்குள்ளே என போடக்கூடாது. வீடியோவில் எதுக்கு போடுறேன்னா சில கருத்துக்கள் வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். அதை பார்த்து 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டு தான் போடுறோம். சரிதா? அதனால் தயவு பண்ணி சொல்கிறேன், கெட்டதை எடுத்துக்க வேண்டாம், நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு நல்ல விதமான நாட்களாக ஓடணும், நல்ல விதமான நேரங்களாக போகணும்னு நினச்சி மாற்றிக்க போகிறேங்க. அவ்வளோதான். வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களை. இது வீடியோவில் உங்களை மனசை பாதிச்சிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அவ்வளோதான், பாதிச்சவன் தான்.